إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாயின் கர்ப்பப்பையில் வளர்ந்த குழந்தை எட்டு மாதங்கள் அடைந்த நிலையிலே அது மரணித்து பிறந்திருக்கின்றது. அதனை எவ்வாறு குளிப்பாட்டுவது, கஃனிடுவது, தொழுகை நடாத்துவது என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று அதற்கு தொழுகை நடாத்தும் போது எவ்வாறு பிரார்த்திப்பது என்றும் கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு முஸ்லிம் உலகிலே வாழ்ந்து மரணித்ததன் பிறகு அந்த முஸ்லிமின் ஜனாசாவை எவ்வாறு குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுகை நடாத்தி அடக்கம் செய்வோமோ இதே போன்றதுதான் தாயின் கர்ப்பப்பையில் வளருகின்ற குழந்தை நான்கு மாதம் அடைந்து விட்டால் அதன் பிறகு எந்த நிலையிலே அது மரணித்து பிறந்தாலும் இதே சட்டமே அந்த ஜனாசாவிற்கும் உரியதாகும். தாயின் வயிற்றிலே குழந்தை வளர்கின்ற போது நான்கு மாதத்தை அடைகின்ற போது அதற்கு உயிர் கொடுக்கப்படுகின்றது. இவ்வாறு உயிர் வாழ்ந்து மரணிக்கின்ற அத்தனை பேருக்கும், அது உலகிலே உயிரோடு வாழ்ந்து மரணித்தாலும் சரி, தாயின் கர்ப்பப்பையிலே மரணித்தாலும் சரி, இவர்களுக்கு குளிப்பாட்டுவது, கஃனிடுவது, தொழுகை நடாத்துவது, அடக்கம் செய்வது அனைத்துமே பொதுவான ஒரே ஒரு முறையாகும். எனவே நான்கு மாதம் கடந்து விட்டால் அதன் பிறகு தாயின் வயிற்றிலிருந்து மரணித்து பிறக்கின்ற குழந்தை, அதற்கு நாம் உலகிலே ஒருவர் உயிர் வாழ்ந்து மரணித்தால் எப்படி குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுகை நடாத்தி அடக்கம் செய்வோமோ அதே போன்றுதான் செய்ய வேண்டும். வயிற்றிலே மரணித்து பிறக்கின்ற குழந்தைக்காக தொழுகை நடாத்துகின்ற போது அதன் பெற்றோருக்காக பிரார்த்திக்கப்படும் என நபி அவர்கள் கூறியதாக ஒரு செய்தி பதிவாகி இருக்கின்றது. இது நபி அவர்கள் கூறியதா ஒரு நபி தோழரின் கூற்றா என்ற விடயத்தில் இதன் அறிவிப்புகளிலே கருத்து முரண்பாடு இருக்கின்றது. இது நபி அவர்கள் கூறவில்லை, ஒரு நபித்தோழருடைய கூற்றுத்தான் என்பதையே ஒரு சில அறிஞர்கள் உறுதிப்படுத்துகின்றார்கள். அதுவே சரியானதாக இருக்கின்றது. எனவே எந்த வித்தியாசமும் இல்லாமல் உலகிலே ஒரு மனிதர் முஸ்லிம் வாழ்ந்து மரணித்தால் எப்படி குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுகை நடாத்தி அடக்கம் செய்வோமோ அதே போன்றுதான் வயிற்றிலே நான்கு மாதம் கடந்துவிட்ட குழந்தை, அது எத்தனை மாதத்தின் பின்னர் மரணித்து பிறந்தாலும் அதற்கும் இவ்வாறு ஒரு முஸ்லிமை நாம் எப்படி குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுகை நடாத்தி அடக்கம் செய்வோமோ அதே போன்றதுதான் அந்த குழந்தைக்கும் உரிய சட்டமாகும். அதற்காக தொழுகையிலே பிரார்த்திக்கின்ற போது பொதுவாக நபி அவர்கள் பிரார்த்தித்த மிகச்சிறந்த ஒரு பிரார்த்தனை சஹீஹ் முஸ்லிமிலே பதினோராவது பாடத்தின் இருபத்தி ஆறாவது தலைப்பின் கீழ் இருக்கின்றது. ஜனாசாவிற்காக நபி அவர்கள் இப்படி பிரார்த்தித்தார்கள் என்பதை கூறுகின்ற அந்த நபித்தோழர் அந்த பிரார்த்தனையின் சிறப்பை புரிய வைப்பதற்காக யாருக்காக நபி அவர்கள் அவ்வாறு பிரார்த்தித்தார்களோ அந்த ஜனாசாவாக நான் இருந்திருக்க கூடாதா என ஆர்வப்பட்டதாக அந்த நபித்தோழர் கூறுகின்றார். எப்படியோ ஜனாசாவிற்காக பிரார்த்திக்கின்ற மிகச்சிறந்த பிரார்த்தனை அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு என ஆரம்பிக்கின்ற சஹீஹ் முஸ்லிமில் உள்ள இந்த பிரார்த்தனை, இதனை கொண்டுதான் தாயின் கர்ப்பப்பையில் உயிர் கொடுக்கப்பட்டதன் பிறகு ஒரு குழந்தை மரணித்து பிறந்தால் அந்த குழந்தைக்கும் இதே பிரார்த்தனையை கொண்டுதான் நாம் பிரார்த்திக்க வேண்டும். இதுதான் நபி அவர்கள் கற்றுத்தந்த பிரார்த்தனையாகும். எனவே சுருக்கமாக நான்கு மாதங்கள் கடந்த நிலையில் தாயின் வயிற்றிலே மரணித்து பிறக்கின்ற குழந்தை உலகிலே உயிர் வாழ்ந்து மரணிக்கின்ற ஒரு முஸ்லிமின் ஜனாசாவிற்கு எவ்வாறு குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுகை நடாத்தி அடக்கம் செய்வோமோ அதே போன்றுதான் அந்த குழந்தைக்கும் நாம் செய்ய வேண்டும். நான்கு மாதங்களுக்கு முன்னராக தாயின் கருவறையிலே உருவாகிய அந்த உயிர் அது உயிர் கிடையாது, அது வெறும் இரத்த கட்டியாகும். தாயின் கருவறையிலிருந்து நான்கு மாதங்களுக்கு முன்னர் உருவாகிய அந்த குழந்தை விழுந்து விடும் என்றால் அது வெறும் இரத்த கட்டியாகும். அதனை குளிப்பாட்டுவதோ கஃனிடுவதோ தொழுகை நடாத்துவதோ அடக்கம் செய்வதோ அதற்கு கிடையாது. இது நான்கு மாதங்களுக்கு முன்னர் வரையான அதன் சட்டமாகும். நான்கு மாதங்கள் தாண்டிவிட்டால் அதுக்கு உயிர் கொடுக்கப்பட்டு ஒரு மனிதனாக அது மாறிவிடுகின்றது. இவ்வாறு முஸ்லிமான அனைத்து மனிதர்களுக்கும் குளிப்பாட்டுவது, கஃனிடுவது, தொழுகை நடாத்துவது, அடக்கம் செய்வது இவை அனைத்தும் ஒரே ஒரு முறையாகும். அதிலே எந்த மாற்றமும் கிடையாது.